ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 16/6/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக கிராஸாக பாருங்கள், 775 254ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இங்கே கரெக்டாக ஏசி மட்டும் பாருங்கள் 42. ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4வது நாள் ஏசி பாருங்கள் 57. சரிங்களா? ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3 4வது நாள் இங்கே ஏசி பார்த்தீங்கன்னா 09 அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே நம்ம கரெக்டாக 42க்கு ஏசி 42க்கு 42, 57க்கு ஏசி திருப்பி 75 வச்சுருக்காங்க. இங்கே நமக்கு பிசிஏ எடுத்து நமக்கு திருப்பி ஏசி எடுத்து நமக்கு திருப்பி 90 வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 42 திருப்பி 2 இங்கே வந்துருச்சு, 4 இங்கே வந்துருச்சு, இங்கே 7 இங்கே வந்திருக்கு, 5 வந்து இங்கே வந்திருக்கு. இப்போ 9 இங்கே வரணும், 0 இங்கே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 928ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. 928 அடித்து நமக்கு மறுபடியும் இந்த இடத்துல 908ன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அடிக்கும் பொழுது நமக்கு திரும்ப இந்த 528லேருந்து 2 நம்பர் இறக்கிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே 107ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. திரும்பவும் இந்த இடத்துல 10 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏசி 98க்கு ஒரு 98 அடித்து இங்கே 520லேருந்து 2 நம்பர் இறக்கிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே 107ல் இங்கே ஏபி 10 அடித்து திரும்பவும் ஏபி 10 அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே அடிக்கிறக்கூடிய நம்பரு இங்கே மேலே 2 நம்பர், அதாவது இங்கே உள்ள நம்பர்ஸ்லேருந்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடுத்துக்க ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஆனால் 09 அப்படிங்கிற நம்பர் மறுபடியும் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த பேட்டர்ன் எப்படி வர்றதுன்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? ஸோ திருப்பி 90 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சிபியில் நாளைக்கு ஒரு 90 09 அப்படிங்கிற நம்பரு எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 99 அடித்தப்போ பாருங்கள், இங்கே நமக்கு 99க்கு 99, 2 நாள் கேப்பிட்டு 74, திரும்ப 2 நாள் கேப்பிட்டு நமக்கு 74, திரும்ப 2 நாள் கேப்பிட்டு அந்த இடத்துல 58 வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 58க்கு இங்கே நமக்கு ஏசி பார்த்தீங்கன்னா 58. சரிங்களா? 58ன்னு சொல்லி வந்திருக்கு. 74க்கு நமக்கு 74ன்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ எதனால் கீழ் ரிசல்ட்டு மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். 74க்கு 74, இங்கே நமக்கு 99க்கு நமக்கு 99 சொல்லி வந்திருக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே நேர் நேராக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58க்கு 58, 74க்கு 74, 74க்கு 74, 99க்கு 99. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் 578க்கு இங்கே 5க்கு ஆப்போசிட் 0, 7க்கு 2, 0 2 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3க்கு 8, 4க்கு 9, 8 9 அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏசி நம்பர் 54 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 54 எடுத்து நமக்கு ஏபி அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்த 09 எடுத்து நமக்கு 09ங்கிற டேரெக்டாக அடிச்சுட்டு இங்கே 7க்கு ஆப்போசிட் பண்ணி 2ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அப்போது 09க்கு ஆப்போசிட் பண்ணோம்னா நமக்கு 094 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, 094. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா எடுக்கக்கூடிய நம்பர் நமக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏசியில் வர்றதுக்கு சான்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்பருக்கு ஏசியில் வந்துச்சு அப்படின்னா 904. சரிங்களா? 094 904 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ 44 அப்படிங்கிற நம்பரு 40 94 49 04 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸான பேட்டர்ன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நாளைக்கு இந்த ஒரு சிங்கிள் நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணாவே போதுமானது. சரிங்களா? ஏன்னா இந்த பேட்டர்ன் ஓரளவுக்கு எனக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ பேட்டர்ன் பாருங்கள், பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கரெக்டாக 77க்கு நமக்கு 77 வந்திருக்கு, 608க்கு 608 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். சரிங்களா? ஸோ திரும்ப 452க்கு 2 நம்பர் வந்திருக்கும். ஸோ 517க்கு 2 நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு நாள் கேப் தான் வந்திருக்கு. ஸோ உங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக ஏபி 77க்கு. சரிங்களா? ஏபி 77க்கு ஒரு 77, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாரி பிசி 77 எடுத்து நமக்கு ஏபி 77 அடிச்சிருக்காங்க. பிசி 08 எடுத்து நமக்கு ஏபி 08 சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த நாள் 006ன்னு சொல்லி இருக்குது. இந்த 006க்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல. சரிங்களா? அதுக்கு மேலே சி போர்டு மட்டும் பாருங்கள், 2 0 இங்கே 06ன்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். 52க்கு எடுத்து இங்கே 52, இங்கே ஏசி எடுத்து 57 எடுத்து நமக்கு 57ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? 52க்கு நமக்கு டேரெக்டாகவே எல்லா நம்பரையும் வந்திருக்கு நமக்கு. ஸோ 57க்கு 55 அடிச்சிருக்காங்க. இப்போது இங்கே எப்படி 006 எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி இங்கே 851. ஸோ இந்த நம்பர் தான் எனக்கு வர்றதுக்கான கன்ஃபர்டான என்ன எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏபி பாருங்கள் 06, இந்த 06ம் 06 06ன்னு சொல்லியிருக்கு. ஸோ கரெக்டாக இந்த ஏபி 60 இங்கே 60ன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே பிசியில் 06ன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே 51 இருக்குது. ஸோ 51 51ங்கிறது இங்கேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு 850 006ன்னு சொல்லி தான் அங்கே அடிச்சிருக்காங்க. அப்போது கரெக்டாகவே 851 அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் நம்பரில் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நாளைக்கு 51 அப்படிங்கிற நம்பர் இங்கே வந்துச்சு அப்படின்னா 5க்கு டி பால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 6 அடிச்சிருக்காங்க, 4 அடிச்சிருக்காங்க, 2 2 6 4ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா 9 0 6ன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஏன்னா என் கேப்பில் 6 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா இல்லை. இன்னுமே வந்து பார்த்தோன்னா டி போலில் ஒரு 6 அப்படிங்கிற நம்பருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ 68 51ன்னு சொல்லி வரதுக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? 68 51 அல்லது 48 51. சரிங்களா? ஸோ 851 அப்படிங்கிறது தான் நாளைக்கான கெஸிங்கில் ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த 90 90ன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா 5 நம்பர் மைனஸ் பண்ணி அடிப்பாங்க பார்த்தீங்களா? நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அந்த பேட்டர்ன்லேயும் வந்து பார்த்தோன்னா 85 அப்படின்னு சொல்லி நம்பரு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் 68 51 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான கெஸ்ஸிங்கில் இந்த 851 அப்படிங்கிறது 3 டிஜிட்டில் வந்து எடுத்து ட்ரை பண்ணுறவங்க எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாய்ப்புகள் இருக்குது வர்றதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஸ் பேட்டர்னில் உள்ளது. சரிங்களா? இதுதான் லாஸ்ட் பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்துக்குங்க. 25. ஸோ இதுலேருந்து கரெக்டாக 1 2 3வது நாள். சரிங்களா? 3 நாள் கேப் விட்டு நமக்கு வந்து பார்த்தோன்னா 525, 2 நாள் கேப் விட்டு திரும்ப 1 2 நாள் கேப் விட்டு 959, திரும்ப 2 நாள் கேப் விட்டு இந்த இடத்துல நமக்கு 14ன்னு சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இங்கே 25க்கு கரெக்டாக நமக்கு ஏசி 25, 55க்கு நமக்கு ஏசி 55, 99க்கு நமக்கு 99ன்னு சொல்லி வந்திருக்கு. சரிங்களா? 14க்கு 14 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குன்னு. சரிங்களா? ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஏசி மட்டும்தான் வந்திருக்கு. 25 25 55 99 14. சரிங்களா? 14 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 14 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 140 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு 25 அப்படிங்கிறது ஏசி தான் அடித்தாங்க. சரிங்களா? ஸோ இங்கே 99 ஏசி எடுத்துருக்கனால 14 அப்படிங்கிற நம்பர் இங்கே வச்சுட்டு, சரிங்களா, 44, அதாவது 14 14 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணலாம். ஸோ எதனால் அப்படிங்கிற நம்பரை எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிறத 14 14. சரிங்களா? 14 14 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக 88 22 ரெண்டுமே டபுள்ஸு, 0 1 0 1 ரெண்டுமே டபுள்ஸு. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே 00 99 ரெண்டு நம்பர் டபுள்ஸு. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோன்னா 2 நம்பர் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இங்கே நம்ம கரெக்டாக அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இங்கே 22க்கு ரெண்டு நம்பருக்குமே ஒரு நம்பர் கம்மி பண்ணி 11 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி 99க்கு நம்ம ஃபுல் நம்பர் வந்து பார்த்தோன்னா பவர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்ன் எதுக்கு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 55க்கு ஃபுல் பவர் பண்ணி இங்கே அடிச்சிருப்பாங்க. 99 ஃபுல் பவர் பண்ணி நமக்கு 44ன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? 11 அப்படிங்கிற நம்பரும் வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால தான் 14 14 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ 14 14 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்கான கெஸிங் தான், சரிங்களா? ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சொன்ன கெஸிங்கில் இந்த 851 அப்படிங்கிற நம்பரு, 68 51 அப்படிங்கிற நம்பரு கம்பல்சரி எல்லாமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான நம்பரு. மற்ற கெஸ்ஸிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்கான கெஸ்ஸிங் தான், சரிங்களா? ஸோ நான் சொன்ன நம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கும் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா 09. ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்திருக்கு 55 99 99 09 09, சரிங்களா? ஸோ நம்ம மொத்தம் சொன்ன நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 409 ஒன்று சொல்லியிருக்கோம், 904 சொல்லியிருக்கோம், சரிங்களா? 851 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம், சரிங்களா? 68 51 409 904. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா 68 51 சப்போர்ட் கார்டு நம்பரில் 409 904 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சிபிசியில் நாளைக்கும் 09 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ எதனால் செப்பரேட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 851 ஒரு வேளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அடிக்கிற ரிசல்ட்டே வந்து பார்த்தோன்னா வரல அப்படின்னா இந்த நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் 09 90 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு ஏபிஎஸ்சில் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 3 4 பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா 09 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடைக்கிது, சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.